அனைவருக்கும் வணக்கம். Sakthiyumnaanum. என்ன ரொம்ப நாள் ஆளே காணும்னு பார்க்குறீங்களா? உங்களுக்கு நான் கொண்டு வர பதிவு தரமான பதிவாக இருக்கணும் அப்படிங்கிறது தான் என்னுடைய எண்ணம். நாள் எவ்வளவு ஆனாலும் சரி, உங்களுக்கு வர பதிவு சரியான பதிவாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக தேடி தேடி கண்டுபிடிச்ச பதிவில் இதுவும் ஒன்றுங்க. வாங்க பதிவுக்குள்ளே போகலாம். அதாவது நம்மள நிறைய பேர் நிறைய வழிபாடு முறைகள், பூஜை முறைகளை செஞ்சும் கூட எனக்கு இந்த விஷயம் நடக்கவே இல்லையே அப்படின்ற ஏக்கத்தோட இருப்பீங்க. காரிய தடை இருக்கே அப்படிங்கிற கஷ்டத்தோட இருப்பீங்க இல்லைங்களா? அப்படி இருக்கிற உங்களுக்கு சரியான பதிவு தாங்க இது. எவ்வளவோ முயற்சி செஞ்சும் நடக்காத ஒரு விஷயம் கூட, அது எவ்வளவு பெரிய விஷயமாக இருந்தாலும் சரி, எவ்வளவு வருடங்களாக உங்களை காக்க வைத்த ஒரு விஷயமாக இருந்தாலும் சரி, இந்த ஒரே ஒரு மந்திரத்தை நீங்கள் பாராயணம் செய்வதன் மூலமாக கண்டிப்பாக வெற்றி பெறலாம். அதில் எந்த சந்தேகமும் இல்லை. இப்போ நான் உங்களுக்கு கொடுக்க போகிற மந்திரம் வாராகி தாயுடைய மந்திரம்தான். நமக்கு ஏற்கனவே வாராகி தாயுடைய சக்தி என்ன அப்படிங்கிறது நல்லாவே தெரியும். தாய் லலிதாம்பிகையுடைய படைத்தலைவியே அவங்க தான். ஒரு ராஜ்யம் இருக்குன்னா யார் படையுடைய தலைவராக இருக்காங்களோ அவங்க கிட்ட தான் அந்த ராஜ்யத்துடைய முழு பாதுகாப்பே இருக்கும். அப்படிப்பட்ட அளவிற்கு முக்கியமான ஒரு தெய்வமாக கருதப்படுபவள் தான் நம்முடைய வாராகி தாய். அப்படிப்பட்ட இந்த வாராகி தாயுடைய இந்த மந்திரமானது மிகவும் சக்தி வாய்ந்த மந்திரம். இந்த மந்திரத்தை நீங்கள் பாராயணம் செய்கிறது மூலமாக கண்டிப்பாக நடக்கவே முடியாது, நடக்கவே இல்லை அப்படிங்கிற காரியத்தை கூட உங்களால் வெற்றிகரமாக முடிக்க முடியும். சரி வாங்க, அது என்ன மந்திரம், எப்படி பாராயணம் பண்ணுறதுன்னு சொல்கிறேன். ஓம் ஐம் க்ளௌம் அதிசய காரிய சித்தி தாயை ஸ்ரீ வாராகியை நமோ நமக. ஓம் ஐம் க்ளௌம் அதிசய காரிய சித்தி தாயை ஸ்ரீ வாராகியை நமோ நமக. இதுதாங்க அந்த மந்திரம். மிகவும் எளிமையான மந்திரம். ஒரு நான்கைந்து முறை நீங்கள் சொல்லும் பொழுதே உங்களால் கண்டிப்பாக மனனம் செய்ய முடியும். இந்த மந்திரத்தை நீங்கள் தினமும் காலை மாலை இரண்டு வேளை பாராயணம் செய்யணும். இந்த மந்திரத்தை தினமும் காலையில் பிரம்ம முகூர்த்த வேளையிலும் மாலையில் ஆறு மணி அளவிலும் ஒரு விளக்கு, அகல் விளக்காக இருந்தாலும் சரி, ஒரு விளக்கை ஏற்றி நம் வாராகி தாயை மனம் முருக நினைத்து நம்பிக்கையுடன் இந்த மந்திரத்தை இருபத்தி ஓரு முறை பாராயணம் செய்து வர நல்ல பலன் உங்களுக்கு கைமேல் கிடைக்கும். இந்த பதிவு கண்டிப்பாக உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். அப்படி பயனுள்ளதாக இருக்குங்கிற பட்சத்தில் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணவங்க அனைவருக்குமே நன்றி. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக நல்ல நல்ல பயனுள்ள பதிவுகள் உங்களை தேடி வரும் நம் சேனலில் என் மூலமாக. மீண்டும் ஒரு நல்ல பதிவுடன் நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி. ஓம் முருகா.
சச்சிதானம். F K.